எல்லாரும் எழுந்து நின்று ஆண்டு சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிற கர்த்தரை பார்த்து, ஆண்டவரே, நாங்கள் இந்த இடத்துல மாதந்தோறும் கூடி வந்து ஜெபிக்கிற ஜெபத்துக்கு, எங்கள் ஜெபத்துக்கு நீங்கள் மரியாதை கொடுத்த பதில் கொடுத்துருக்கிறீங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, அவ்வளோ பெரிய தேவன் நம்முடைய ஜெபத்துக்கு ஒரு மரியாதை கொடுத்து கனம் கொடுத்து பதில் தந்திருக்கிறார். எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். இங்கே என்னென்ன ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டதோ அதையெல்லாம் இப்பொழுது தமிழ்நாட்டில் இந்தியாவிலே நடக்க ஆரம்பித்து விட்டாரு. அதனால் ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டும். அதனால் எல்லாரும் வலதுகரம் உயர்த்தி கண்களை மூடி கர்த்தரை சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிற ஆண்டவரை கண் முன்னால நிறுத்தி, தகப்பனே, நாங்கள் நன்றி உள்ள இருதயத்தோடு வந்திருக்கிறோம், நன்றி நிறைந்த உள்ளத்தோடு வந்திருக்கிறோம். எங்கள் ஜெபத்துக்கு நீங்க பதில் கொடுத்தீங்களே, எங்கள் ஜெபத்துக்கெல்லாம் பதில் தந்து கொண்டே இருக்கிறீங்களே, நாங்கள் ஜெபித்ததை விட பெரிய காரியத்தை செய்கிறீங்களே, உங்களுக்கு நாங்கள் எப்படி நன்றி சொல்லுவோம் அப்பா. மனதாரமை துதிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் சென்னை பட்டணத்தை நினைவு கூர்ந்ததற்காக ஸ்தோத்திரம். எங்கள் சென்னை பட்டணத்தில் எழுப்புதலை நீர் ஆரம்பித்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். தமிழ்நாடு முழுவதற்கும் எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தந்து கொண்டிருக்கிறீர். எல்லா சபைகளுக்குள்ள மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. ஆவியானவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறீர். நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்தியா முழுவதிலும் ஆவியானவர் மாற்றத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறீர். அதை நாங்கள் விசுவாசத்தோடு பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த செய்திகளை கேள்விப்படுகிறோம். மனதார நாங்கள் உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் ஜெபிப்பதற்கு வேண்டிக் கொண்டதற்கு அதிகமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறீர். அல்லேலூயா என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. யாராவது ஒருவர் நீங்க முன்னால வந்து சத்தத்தை உயர்த்தி ஜெபிக்க போறீங்க, மைக் கொடுப்பாங்க, இந்த மைக் கொடுங்க பிரதர். ஒருத்தர் வந்து ஸ்தோத்திர ஜெபம், ஆண்டவரே நாங்கள் இந்த முழு ஜெபத்தில் என்னென்ன ஜெபித்தீங்களோ அதுக்கெல்லாம் நீங்கள் பதில் தந்திருக்கிறீங்க, நாங்கள் அதை பார்க்கிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உங்கள் சார்பாக ஒருவர் வந்து 2 நிமிடத்தில் ஜெபிக்கணும். எல்லாரும் வலதுகரம் உயர்த்தி அவங்களோட பிரதர் ஜெபிக்க போறீங்களா? இல்லை, யார் வர்றீங்க? சீக்கிரம் வாங்க, முன்னால் வாங்க, முன்னால் வாங்க, முந்தி கொள்றாங்க. கருத்தா ஸ்தோத்திர ஜெபம் மட்டும் எல்லாம் வலதுகரம் உயர்த்துங்க, அவங்களோட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. சகோதரி ஸ்தோத்திர ஜெபம் ஏறு எடுக்கணும். இங்கே ஜெபித்த எல்லா ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் தந்திருக்கிறார். அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். பரலோகம் ஸ்தோத்திர பலிகளால் இன்றைக்கு நிரப்பப்படும்.
நன்றி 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 தகப்பனே, ஆவியானவரே நன்றி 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 ஏசப்பா.
ஆமென். எல்லாரும் ஜெபிங்க, எல்லாரும் ஜெபிங்க.
ஆமென்.
நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி.
துதிக்கிறோம்.
அப்பா, இந்த கூட்டத்தை நடத்தி கொடுத்த அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இது முழுவதும் ஜெபத்தை ஆயத்தப்படுத்தி கொடுத்த அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
எங்களுடைய ஜெபத்துக்கு பதில். ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
அனைத்து ஊழியக்காரை அழைத்து கொடுத்த அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
ஆவியானவரே, நீங்கள் எப்பொழுதும் உலாவிக் கொண்டிருக்கிறதால் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென்,
பரிசுத்த ஆவியானவரே, எல்லாவற்றையும் நீங்கள் செய்து முடித்து கொடுக்கிற தேவனே ஸ்தோத்திரம் அப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அப்பா, தொடக்கத்திலிருந்து ஆண்டவரே ஏசப்பா இதுவரையும் ஆண்டவரை பாதுகாத்தீங்களே, நன்றி தகப்பனே.
நன்றி.
அப்பா, இன்னும் எடுக்க போற கர்த்தாவே ஏசப்பா தேவனுடைய வார்த்தை பேச போற ஐயாவை கூட ஆசீர்வதிச்சு கொடுங்க தகப்பனே.
ஆமென் ஜீசஸ்.
அப்பா, வந்திருக்கிற ஆத்துமாக்கள் கர்த்தாவே வெறுமையாக வந்து கர்த்தா வெறுமையாக போகாதபடி உங்களை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு போக நீங்கள் ஆசீர்வதிச்சு கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன் தகப்பனே.
ஆமென், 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 ஆமென்.
ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, அப்பா நீங்கள் உலாவிக் கொண்டிருக்கிற தயவுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. அனைத்து ஊழியக்காரோடும் ஆசீர்வாதம் நிரம்பி வழியத்தக்க உதவி செய்யுங்க தகப்பனே. இந்த ஊழியத்துக்காக ஆண்டவரே நாள்தோறும் நாங்கள் ஜெபித்து வந்தோம் ஆண்டவரே.
போங்க. ஆமென், ஆமென், ஆமென்.
சோத்திரிக்கிறோம், சோத்திரிக்கிறோம்ப்பா. எல்லாவற்றையும் நீங்கள் பொறுப்படுத்துங்க, ஆசீர்வதிச்சுங்க, வழி நடத்துங்கப்பா.
ஸ்தோத்திரம். ஆமென். நன்றி.
இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நல்லா கவனிங்க. எங்களுடைய முழுஇரவு ஜெபம் ஒவ்வொரு மாதமும் நாங்கள் ஜெபித்த ஜெபத்துக்கு நீங்கள் பதில் தந்தீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். விவரமாக கருத்தை ஜெபிக்கிறவங்க சும்மா வந்து ஏதோ வச்சு பேசக்கூடாது, கருத்தா ஜெபிக்கணும். இப்போ எல்லாரும் வலதுகரம் வைத்துங்க, சிஸ்டரோட சேர்ந்து கருத்தான ஜெபம் செய்யணும். எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணாங்க. ஜெபிக்கும் போது இயேசுவை பார்த்து துதிக்கணும்.
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம்.
இந்த ஸ்தோத்திர பலி பரலோகத்துக்கு போகணும்.
கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா நீர் ஆண்டவரே சோத்திரம் தகப்பனே.
திரளாய். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ம்
அப்பா 102 மாதமாக நாங்க ஜெபித்த ஜெபத்துக்கு நீ பதில் கொடுத்தீரே தகப்பனே, ஸ்தோத்திரம் அப்பா.
ம் ஆமென், ஆமென். கிருபை. ஆமென். நன்றி, நன்றி ஆண்டவரே.
அப்பா உமக்கு நன்றி சுவாமி. இந்த பட்டணத்தை எங்களுக்கு கொடுத்தீரே, தோமாவை அனுப்பினீரே, உமக்கு நன்றி சுவாமி.
ஆமென். ஸ்தோத்திரம்.
எல்லா ஊழியக்காரர்களை ஒன்று கூட்டினீரே, உமக்கு நன்றி சுவாமி.
ஆமென். ஸ்தோத்திரம்.
எழுப்புதலை நீங்கள் கட்டளை கொடுத்தீங்களே, நன்றி சுவாமி.
ஆமென். நன்றி ஆண்டவரே.
அப்பா சோத்திரம், இந்த பட்டணம் உமக்காக தெரிந்து கொண்டு அற்புதத்தை அடையாளத்தை நடத்தினீரே சுவாமி.
ஆமென். நன்றி ஆண்டவரே.
உமக்காக ஒரு கூட்டத்தை நீ தெரிந்து கொண்டதற்காக சோத்திரம் கர்த்தாவே.
நன்றி, ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
நீ செய்த நன்மைகளுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிற தகப்பனே.
ஆமென். நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
வருங்காலத்துல சாமி நீ நல்ல ஆண்டவரே சோத்திரம் எல்லா மக்களும் தெரிந்து கொண்டதற்காக உமக்கு சோத்திரம் நன்றி பலி சோத்திர பலி இருக்கிறோம், நன்றி பலி சோத்திர பலி இருக்கிறோம்.
ஆமென். நன்றி ஏறெடுக்கிறோம்.
இயேசுவின் நாமத்துல சோத்தரிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். ஒரு சகோதரர் வர்றீங்களா? யாராவது ஒரு பிரதர் வாங்க. கருத்தா சொல்லி எங்க ஜெபத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் பதில் கொடுத்தீங்க. மிஷினரிகளுக்காக ஜெபிச்சோம், சபைகளுக்காக ஜெபிச்சோம், வாலிபர்களுக்காக ஜெபிச்சோம், எழுப்புகளுக்கு ஜெபித்தோம், பதில் கொடுத்தீங்க. அதை சொல்லி ஆண்டவரை துதிங்க பார்ப்போம். எல்லாரும் கரம் வைத்துங்க, எல்லாம் கண்களை மூடி நல்ல ஸ்தோத்திரம்.
ஆமென், அல்லேலூயா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, பரிசுத்த பிதாவே, உங்க பரிசுத்த பிள்ளையா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி, ஆமென். ஜெபிக்கிறோம்.
இந்த இரவு ஜெபம் முழுவதும் கர்த்தாவே நீர் பொறுப்பேற்று ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஆசீர்வதித்து கர்த்தாவே பட்டணத்திற்காக நீர் ஒவ்வொரு ஜெபத்திலும் எழுப்புதலை கர்த்தாவே ஆண்டவரை நிறைவேற்றி கொண்டு வருகிறீர் ஆண்டவரே.
ஆமென். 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 நருகிறீர்.
இந்த நாளிலும் கர்த்தாவே 102வது நாம் மாத ஜெபத்திலே கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஒரு எழுப்புதல் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கையளவு மேகத்தில் காண்பித்திருக்கிறீர்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ஆமென்.
நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே.
நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, முழுமையான எழுப்புதலை கர்த்தாவே எங்கள் கண்கள் காணும்படி கர்த்தர் நீர் கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென். ஜெபிக்கிறோம்.
பரிசுத்தம் உள்ளவர்களாய் ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திரம் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே இதுவரை நடத்தியதற்காக கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரும் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். எல்லாரும் வலதுகரமாய்த்தங்க. தகப்பனே, நாங்கள் முழு இருதயத்தோடு அத்தனை பேரும் இணைந்து எங்களுடைய கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம். இந்த முழு இரவு ஜெபத்தை ஏற்படுத்தினதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்களுடைய ஊழியர்களுக்குள்ளே ஒரு மனம் கொடுத்து இந்த ஜெபத்தை நடத்த வைத்திருக்கிறதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஒரு மாதம் கூட தடையில்லாதபடி 102 மாதங்கள் தொடர்ச்சியாய் நடத்த வைத்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபிக்கிற மக்களை கூட்டி சேர்த்ததற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். தகப்பனை, இங்கு ஏறெடுத்த எல்லா ஜெபத்துக்கு பதில் தந்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். சபைகள் ஒருமனப்பட ஊழியர்கள் எழும்ப ஜெபித்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்தீங்களே. தமிழ்நாடு முழுவதிலும் சபைகளுக்குள்ளே ஒரு மனதை தந்து கொண்டிருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். ஊழியர்களுக்குள்ளே எழுப்புதல் தரிசனத்தை உண்டாக்கி இருக்கிறீர், நாங்கள் உம்மை துதிக்கிறோம். மாவட்டங்கள் தோறும் முழுஇரவு ஜெபம் ஒரு மனதோடு எழும்ப வழிகளை உண்டாக்கி இருக்கிறீர், நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, மிஷனரிகளுக்காக நாங்கள் ஏறெடுத்த ஜெபத்தை கேட்டீரே, எங்கள் மிஷனரிகளை பாதுகாத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மிஷனரிகளை வல்லமைப்படுத்தி பயன்படுத்துகிறீரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். மிஷனரி தளங்களிலே திரளான ஆத்துமாக்களை ரட்சித்து வருகிறதற்காக, இந்தியா முழுவதும் சபைகள் பெருகி வருகிறதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா என்று உம்மை துதிக்கிறோம். இந்த சென்னை பட்டணம் பரிசுத்தமடையும்படியாய், வாலிபர்கள் ரட்சிக்கப்படும்படியாய், சென்னைக்குள்ளே எழுப்புதல் உண்டாகும்படி பண்ணின ஜெபத்திற்கு பதில் தந்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. எல்லா இடத்திலும் ஜெபிக்கிற மக்களை எழுப்பி கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். வாலிபர்கள் மத்தியிலே ஒரு ஜெப எழுப்புதல் வந்திருக்கிறதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். குடும்பங்களுக்குள்ளே மாற்றத்தை கட்டளையிட்டு இருக்கிறதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். சுவிசேஷம் அறிவிக்கப்பட வழிகளை திறந்து கொடுத்ததற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நீ செய்த நன்மைகள் பெரிது ஆண்டவரே. நாங்கள் ஜெபித்ததை விட மேலான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர். அல்லேலூயா என்று நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மனதார நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய ஸ்தோத்திர பலிகளை நாங்கள் ஏறெடுக்கிறோம்.
எங்கள் மத்தியிலே இன்னைக்கு ஒரு மனமாய் கூடி வந்திருக்கிற எல்லா சபை பாஸ்டர்மார்களுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். தன்னுடைய சபை விசுவாசிகளோடு ஜெபத்திலே பங்கு பெற வைத்திருக்கிறீரே, இந்த எழுப்புதலுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மனதார உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, நாங்கள் ஜெபித்ததை விட எவ்வளோ பெரிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஸ்தோத்திர பலிகளை நாங்கள் ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. நீங்க மேடையிலிருந்து ஜெபம் நடத்தும் போது விசுவாசிகள் நல்லா கவனிக்கணும். என்ன காரியம் சொல்லி ஜெபம் பண்றாங்க, ஒருமனப்படணும். அந்த காரியத்துல ஒருமனப்பட்டு ஜெபிக்கணும். என்ன குறிப்பு சொல்லப்படுகிறதோ ஜெபிக்கணும். ஸ்தோத்திர ஜெபம் பண்ணும்போது அதுல என்ன இருக்கக்கூடாது? விண்ணப்பம் இருக்கக்கூடாது. ஸ்தோத்திர ஜெபம்னா ஸ்தோத்திரம் நமக்கு ஒரு ரெண்டு வார்த்தைக்கு மேல ஸ்தோத்திரம் வர மாட்டேங்குது. உடனே இந்த கூட்டத்தை ஆசீர்வதிங்க, வந்திருக்கிறவங்களை ஆசீர்வதிங்க, எங்களை பல ஜெபமே மாறிடுது. அப்ப நம்ம இன்னும் மெச்சூர் ஆகணும் ஜெபத்துல. எப்படி ஆகணும்? ஆமா, எல்லாம் தெரிஞ்சுமா கற்றுக்கொள்ளணும் நிறையா. இவங்க எப்படி ஜெபம் நடத்துறாங்க, எப்படி செய்யறாங்க. தயவு செய்து என்னன்னா நம்ம இதெல்லாம் கற்றுக்கொண்டு ஸ்தோத்திர ஜெபம்னா விண்ணப்பமே இருக்கக்கூடாது. ஒன்லி துதி மட்டும்தான் இருக்கணும். முதல்ல மனசுல உள்வாங்கணும். ஜெபிக்க வர முன்னால எதை மைக் கிடைக்குது, எதா போய் சொல்லிடலான்னு வந்து கண்டதே சொல்ல ஜெபிக்க கூடாது. அர்த்தம் இல்லாம ஜெபிக்க கூடாது. அதனால கவனமா நீங்க கவனிக்கணும். இன்னும் ஜெபத்துல நம்ம எவ்வளவு வளரணும் பாருங்க. அப்ப விண்ணப்பமே இல்லாம ஸ்தோத்திரம் மட்டுமே நீங்க பண்ணணும். நீங்க வீடுகள்ல ஒரு 10 நிமிஷம் விண்ணப்பமே இல்லாம ஸ்தோத்தரித்து முதல்ல பழகுங்க. அப்புறம் 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஸ்தோத்திரம் மட்டுமே அப்படிலாம் பழகணும். நீங்க ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்தரிக்க தேவனுடைய பிரசன்ன நிரப்பம். அதுக்கப்புறம் தான் விண்ணப்பங்கள் ஜெபங்கள் மாற்றி மாற்றி பண்ணணும். சரியா? உங்களை குறை சொல்லலை, நீங்க அறிந்து கொள்ளணும், உற்சாகப்படுத்துகிறேன். அல்லேலூயா. இப்போ ஒரு காரியத்துக்கு ஜெபித்த பிறகு வசனத்துக்குள்ளே செல்ல போகிறோம். இந்த இடத்துல வந்து சிலர் நல்லா ஜெபிக்கிறவங்க, ஏற்கனவே நல்லா ஜெபிக்கிறவங்க, தேசத்துக்காக பட்டணத்துக்காக ஜெபிக்கிறவங்க, சமீப நாட்களாக ஒரு பெரிய போராட்டம், ஒரு ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர், ஆவிக்குரிய போராட்டம். அதில் பலவிதமான போராட்டம் இருக்குது. சோர்வை உண்டாக்குகிற ஆவி, பலவீனப்படுத்துகிற ஆவி, அது மாதிரி காரியெல்லாம் பயத்தை உண்டாக்குற ஆவி. ஆனால் அதையும் தாண்டி சிலரை வந்து நீங்கள் ஜெபிக்க கண்ணை மூடுனா சில விக்கிரக ஆவிகள் வந்து நிற்கிது, உங்களை வந்து எதிர்க்கிறாரு விக்கிரக ஆவிகள். ஏன்னா நீங்கள் அதை எதிர்த்து ஜெபித்து ஜெபித்து விக்கிரக ஆவிகள் இந்த பட்டணத்தில், தேசத்தில், தமிழ்நாட்டில் கிரியை செய்கிற ஆவிகள், அந்த உருவங்கள் உங்கள் கண்முன்னால் வந்து நின்று பேசுது, பயமுறுத்துது. நீங்கள் போராடி பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஜெபத்தில் தடுமாறுறீங்க, ஜெபிக்க முடியலை. அதுக்கு மேலே ஜெபிக்க முடியாமல் கண்ணை மூடுனாலே அது வந்து நிற்கிது, சர்ப்பம் வந்து நிற்கிது, அந்த உருவம் வந்து நிற்கிது, பேசுது.
இந்த மாதிரி அந்த பேசுகிற சத்தத்தை கேட்கிறீங்க, அந்த உருவத்தை பார்க்குறீங்க. அப்படிப்பட்ட சிலர் இந்த இடத்துல இருக்கிறீங்க. ஆவியானவர் சொல்லுகிறார், இது ஒரு ஆவிக்குரிய போராட்டம். நீங்க அதை ஜெயிச்சாதான் ஜெபத்துல வளர முடியும். இப்போ ஆண்டவர் உங்களுக்கு ஜெயம் தர விரும்புகிறார். இந்த மாதிரி போராட்டம் எனக்கு இருக்குது, சும்மா சோர்வு இருக்குது, பலவீனம் இருக்கு, அவங்க இல்லை. ஜெபிக்க கண்ணை மூடுனா இந்த ஆவி வந்து நிற்குது, அது வந்து பேசுது, என்னை பயமுறுத்துது, ஜெபத்தை தடுக்குது அப்படின்ற போராட்டம் இருக்கிறவங்க மட்டும் வலதுகரம் உயர்த்துங்க. அவங்க மட்டும், மற்றவங்க உயர்த்தக்கூடாது. அந்த மாதிரி போராட்டம் உள்ளவங்க மட்டும் கரம் வைத்துங்க. மேலே இருக்கிறவங்க கூட. ஆவியானவர் சொல்லுகிறார், இது என்னுடைய ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் பிசாசு கொண்டு வருகிற போராட்டம். இதை ஜெயித்துட்டீங்கன்னா இன்னும் நீங்க மணிக்கணக்காக ஜெபிக்க முடியும். நீங்க கரம் உயர்த்தினவங்க தைரியமா சொல்லணும், எனக்கு என் ஜெபத்துக்கு விரோதமா எழும்பியிருக்கிற பொல்லாத பிசாசே, இயேசுவின் நாமத்தில் உன்னை எதிர்க்கிறேன். இப்ப நீங்க ஜெபிக்கணும். நாங்க எல்லாரும் மேடையில் இருக்கிற ஊழியர்கள் எல்லாம் உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். அந்த ஆவி, அந்த விக்கிரக ஆவி, உங்களுக்கு விரோதமா ஜெபத்துக்கு விரோதமா யுத்தம் பண்ணுகிற ஆவி, அந்த கிரியைகள் முடக்கப்பட போகிறது. எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கணும். ஆண்டவருடைய வல்லமை இறங்குவதாக, ஆவியானுடைய வல்லமை இறங்குவதாக. ஜெபத்துக்கு விரோதமாய் எழும்புகிற ஆவிகள், பொல்லாத விக்கிரக ஆவிகள், பொல்லாத சர்ப்பத்தின் ஆவிகள், பயமுறுத்துகிற ஆவிகள், ஜெபத்தை தடை பண்ண நினைக்கிற பொல்லாத ஆவிகள், அவைகளுக்கு விரோதமாய் நாங்கள் வருகிறோம். எல்லா ஊழியர்களும் ஒரு மனதோடு இணைந்து ஜெபிக்கிறோம். பொல்லாத சத்துருவே, உனக்கு விரோதமாய் நாங்கள் இயேசுவின் நாமத்தில் நிற்கிறோம். அந்த ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறோம் இயேசுவின் நாமத்தில். அந்த விக்கிரக ஆவிகளை விரட்டுகிறோம் இயேசுவின் நாமத்தில். அந்த பில்லிசுனி ஆவிகளை துரத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில். அந்த சர்ப்பத்தின் ஆவிகளை விரட்டுகிறோம் இயேசுவின் நாமத்தில். வெளியேறி போ இயேசுவின் நாமத்தினாலே. இங்க இருக்கிற ஒவ்வொருவர் மீதும் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். இயேசுவின் ரத்தத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நிமிஷம் முதல விடுதலை. அந்த பொல்லாத ஆவியுடைய கிரியைகள் அழிக்கப்படுவதாக. கர்த்தருடைய அக்கினி இறங்குவதாக. சாத்தானுடைய பலிபீடம் எரிக்கப்பட்டு போவதாக. ஆவியானுடைய வல்லமை இறங்குவதாக. உம்முடைய வல்லமை இறங்கி அழித்து போடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அந்த ஆவியனுடைய கிரியைகள் அழிக்கப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வல்லமை இறங்கினதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவர் சொல்லுகிறார், ஆவியானவர் சொல்லுகிறார், கவனிங்க. சென்னை பட்டணத்துக்குள்ள சில எல்லைகளுக்குள்ளே மந்திரவாதங்கள் செய்யப்படுகிறார். பில்லிசூனியங்கள் சபைகளுக்கு விரோதமாய், ஊழியர்களுக்கு விரோதமாய் இந்த மாதிரி ஜெபிக்கிற சுவிசேஷம் அறிவிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் மந்திரவாதங்கள் செய்யப்படுகிறாரு. அது கடற்கரை ஓரத்தில் சில தோட்டங்களுக்குள்ள அந்த மாதிரி சிலர் உட்கார்ந்து யாகம் வளர்த்து மந்திரவாதம் செய்வதை ஆவியானவர் காண்பிக்கிறார். சில மலை பகுதிகளில, சென்னைக்குள்ள இருக்கிற சில மலை பகுதிக்குள்ள ரகசியமாய் இந்த காரியம் நடைபெறுகிறாரு. சபைக்கு விரோதமாய், ஊழியர்களுக்கு விரோதமாய், முக்கியமாக எழுப்புதலுக்காய் செயல்படுகிற கிறிஸ்தவர்கள், அவர்களுக்கு விரோதமாய் மந்திரவாதம். அந்த ஆவிகள் தான் இப்படி போராடுகிறாரு. இன்றைக்கு அந்த ஆவி அழிக்கப்படணும். இனி சென்னைக்குள்ள மந்திரவாதம் பலிக்க கூடாது, விடக்கூடாது அந்த பொல்லாத சத்துருவை. அக்கினி இறங்குவதாக. மந்திரவாதத்தின் வல்லமைகள், பில்லிசூனியத்தின் வல்லமைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. சாத்தானுடைய பலிபீடம் முடக்கப்பட்டு போவதாக. மலைகளிலே அக்கினி இறங்குவதாக. மலைகளிலே அக்கினி இறங்குவதாக. கடற்கரையிலே அக்கினி இறங்குவதாக. அந்த தோட்டங்களுக்குள்ளே அக்கினி இறங்குவதாக. தேவனுடைய அக்கினி இறங்குவதாக. பொல்லாத சத்துருவுடைய வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் முடக்கப்படுவதாக. சாத்தானுடைய பலிபீடம் அழிக்கப்பட்டு போவதாக. கர்த்தருடைய அக்கினி இறங்குகிறதற்காய் நன்றி. கர்த்தருடைய அக்கினி இறங்குகிறதற்காய் நன்றி. இப்பொழுது உம்முடைய வல்லமை இறங்குகிறதற்காய் நன்றி. ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஜெயம் எடுக்கிறோம். சாத்தானுடைய பலிபீடங்கள் சபிக்கப்பட்டு போவதாக. சாத்தானுடைய பலிபீடம் சபிக்கப்பட்டு போவதாக. அந்த மலை பகுதிகள் சபிக்கப்பட்டு போவதாக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெயம் எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் இந்த மந்திரவாதங்களை முடக்குகிறோம். இனி சென்னைக்குள்ளே ஒரு மந்திரவாதமும் பலிக்கவே கூடாது. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஒரு மந்திரவாதமும் பலிக்க கூடாது. மந்திரவாதிகள் ரட்சிக்கப்படுவார்களாக. அவருடைய மனக்கண் திறக்கப்படுவதாக. கர்த்தரை குறித்த பயம் உண்டாவதாக. ஆவியானவர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வல்லமைகள் முடக்கப்படுகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டார். அவர் ஜெயம் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் நம் ஜெபத்திற்கு பதில் கொடுத்திருக்கிறார். அதனோட அடையாளமாய் சீக்கிரத்தில் மந்திரவாதம் செய்தவங்க ரட்சிக்கப்பட்டு சாட்சியாய் எழும்புவார்கள். நாம் அதை காணப்போகிறோம். அல்லேலூயா என்று உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இப்பொழுது தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்காய் நாங்கள் காத்திருக்கிறோம். எங்களோடு நீர் பேசுவீராக.
இந்த ஜெபத்திலே பங்கு பெறுகிற மேல் இருக்கிற ஹால், கீழே இருக்கிற ஹால், இந்த வளாகத்துக்குள்ள எந்தெந்த இடத்தில் தேவ பிள்ளைகள் அமர்ந்து இந்த ஜெபத்திலே பங்கு பெறுகிறார்களோ, அதே விதமாய் சோசியல் மீடியாக்கள் மூலம் பல எல்லைகளில் இருந்து, தேசங்களில் இருந்து இதை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, ஒவ்வொருவரோடும் பேசுவீராக, ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரும் தொடுதல் இன்றைக்கு உணருவார்களாக. நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.